மதுரை பக்கத்துல விளாங்குளம் அப்படிங்கிற அந்த டோல்கேட் பக்கத்துல காவலர் கொண்டு போய் ஒரு கார் மேல போதுவாங்க. பின்னாடி இருக்கிற லாரி வந்து என் கார் மேல மோதி எனக்கு முதுகு வலி, என் டிரைவருக்கு தலைமுழுக்க அடிபட்டு இருக்கிறது.
எப்படி நாங்கெல்லாம் பார்த்தோம்னா காடு கரை கனவாலாம் அனலாயிரும்டா.
அந்த அந்த வண்டி அதுக்கப்புறம் உடஞ்சதுக்கு பிறகு திருப்பி டெம்போ டிராவலர் என்னை ஏத்திட்டு வராங்க. அரசியலும் எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லை, தயவு செய்து நீதிமன்றங்க எனக்கு உயிருக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன்.
லாரி கொளுத்தி விட்டுருங்க,
அடிச்சு விட்டுருமே.
சந்தோஷம். யூஸ் பண்ணுங்க, யூஸ்.
பயமா இருக்குடா. நான் என்னடா பண்ணுவேன்? நாளைக்கு வெளியில தெரிஞ்சா எனக்கு அசிங்கமாயிருட்டா.
யாராவது மேல அதிகாரி ஊமத்துல எங்கன்னு கேட்டா ஒரு கலவரத்தை வித்தியாசமா அடக்க போயிருக்காரு சொல்லு.
அதெல்லாம் மயிராண்டிலாம் கெட்ட வார்த்தை கிடையாது. நேத்து வர பத்து நிமிஷம் பேசினேன். அதுக்கு மயிர் என்பது தூய தமிழ் சொல்.
பப்பி பப்பி சேமுடா, இங்க எல்லா மயிரும் சேமுடா. பப்பி பப்பி சேமுடா, இங்க எல்லா மயிரும் சேமுடா.
மயிரில் இழிந்த நிலையனைய மயிர்
அடுத்த வார்த்தை மறந்து போச்சு.
இழிந்த நிலையென உயிர் மயிரின் இழிந்த இழிந்த நிலையென உயிர் மயிரின் இழிந்த
ஐயோ மறுபடியும் ரோடு
உயிர் மாந்தர் நிலையில் இருந்த கடை என்று திருக்குறள் பாடுது. தமிழன் வேதமே பாடுது மயிர்னு.
என்னிடம் வராதீர்கள் தம்பிகளே, வகுந்து விடுவேன்.
சரி சரி சரி, சரிங்க சரி,
எழுத்தாணியை சங்கிலே குத்தி விடுவேன். செல்லுங்கள் தோழர்களே.
சரிங்க சரிங்க.
நாங்க ரெண்டு பேரும் சந்திக்கும் போது நான் இந்த இந்திய கட்சி இந்திய தேசிய அரசியல் வேண்டான்னு ரொம்ப நேரம் தர்க்கம் செஞ்சேன். அவர் அதுக்கு முன்னாடி சேர்ந்துட்டாரு. நான் தொடங்குறதுக்கு முன்னாடி ஏழுலேயே சேர்ந்துட்டாரு, நான் பத்துல தான் தொடங்கினேன். அப்போ ரொம்ப நேரம் பேசணும் அண்ணா, அது நான் போயிட்டேன்னே அப்படின்னாரு. சரி அங்கேயே இருங்க, அங்கே இருந்து நீங்க இயங்குங்க.
இன்னைக்கு ரெண்டாயிரம் பொய் பேசுறாங்க, கை தட்டுறாங்க. ரெண்டாயிரம் பொய் பேசுறாங்க, கை தட்டுறாங்க.
சமதி, நாம நல்லா ஏமாந்துட்டோம், பொய் சொல்லிச்சா.
A K forty seven seventy four சுட்டன்றாங்க, கறியை சாப்பிட்டேன்றாங்க, என்னென்ன கறியெல்லாம் சொல்றாங்க. அதுக்கெல்லாம் கை தட்டுன்னு நம்ம, அதுக்கெல்லாம் கை தட்டுன்னு இருக்கோம்.
இங்க பாரு, நல்லா நாம இங்க இருப்பா. ஏய் என்ன பாக்குறப்பலாம் இதே வேலையை செய்யற நீ. இங்க பாரு, பிடிக்கல ஊரை விட்டு போயிடுற. இங்க பாரு,
இங்க ஒழுங்கா கட்டுறா நாயே. டேய்,
இப்போ இந்த தருணத்துல இந்த தோல்வி உங்களுக்கு எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு அதுதான் தேவை எனக்கு. அதுக்காக நீங்க அழுவ கூடாது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
இல்ல நீங்க நீங்க அழுவுறீங்க.
இல்ல சார்.
இல்ல கண்ணு கலங்குது.
அழுவல சார்.
இல்ல வந்துடுச்சு. சாரி, அழுவுடா எரும மாடு, அழுவுடா. நல்ல வேலை அழுவ ஆரம்பிச்சிட்டான்.
அப்பா எல்லாத்தையும் மாத்திட்டாரு. இப்போ நான் கேங்ஸ்டர்.
அதே கேரேஜ் சேம் மாமா. ஏண்டி எதுவுமே மாறல?
சேனலும் மாறல, நம்ம வாழ்க்கையும் மாறலடா.
நாங்க வந்து அடுத்த தேர்தலில் நிற்போம். ஒண்ணுதான் உங்களுக்கு சொல்ல விரும்புறேன், வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி.
சாப்பிடுறா.
ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிக்கவே ஒக்கில்லையா, அவனுக்கு ஒன்பது பொண்டாட்டி கேக்குதா.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கி.
கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி.
சீமான் மாதிரி பேமானிங்கெல்லாம் அவரை பார்த்து பேசுறானுங்க. டேய் டேய் சீமான், என் தலைவனோட மூச்சு அந்த தமிழ், நீ பேசுற தமிழ். ஏண்டா ஒரு பொம்பளைய கல்யாணம் பண்றதை ஏமாத்தி கேஸ் ஓடுது, அசிங்கமா இல்ல உனக்கு?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி போடு.
ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வயசான உடனே சில பேர் அறிவு வந்து ஏன் இந்த நாய்கள் கூட்டத்துல இல்லாம திரும்பி வர்றாங்க அப்படின்னா அதுக்கான காரணம் இதுதான். அது சரி, செத்து போனவருடைய பேரை சொல்லி பிடுங்கி தின்னுற கூட்டம் தானே. அந்த ஒரு மனுஷன் மட்டும் உயிரோட இருந்திருந்தா என்னை உன் நிலைமை என்னங்கிறது, எவ்வளவு பெரிய புனிதனா இருந்திருப்பேங்கிறது கூட நம்மள எல்லாருக்குமே தெரியும். நீ பேச வேண்டியதான்ப்பா.
சதிகாரன் கருணாநிதி, சண்டாளன் கருணாநிதி போடு. ஓடு பாப்போம், போட்டு உள்ள வை.
இவர் மேல நாங்க எந்த ஆக்ஷனுமே எடுக்க முடியாது சார்.
ஏன்?
இவர் பைத்தியம் சார்.
இந்த சீமானுங்கிற எச்சக்கலை பைய பரதேசி இத்தனை நாள் வந்து மேடையை போட்டு பொய்யை பேசுவான், வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுவான், எந்த ஒரு உண்மை தகவலையும் பேச மாட்டான். இவ்வளோ நாள் அவதூறு அரசியல் பண்ணிட்டு இருந்தான்.
குறைச்சு பேசாதீங்கண்ணே, நானு எஜுகேட்டட் ஃபேமிலி. என்னது எச்சக்கல ஃபேமிலியா?
இன்னைக்கு இந்த பரதேசி நாயி உச்ச கட்டத்துக்கு போய் தன்னோட எச்சக்கலத்தனத்தின் உச்சமாக இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டோட அஞ்சு முறை முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களை பற்றியும் பதினாலு பிரதமர்களை கண்ட ஒரு தலைவர், அரசியல் முதுபெரும் ஞானி, அவரை வந்து ஓப்பனாக ப்ரெஸ் மீட்டில் பத்திரிகையாளர் சந்திப்பில் அவரை விமர்சிக்கிறங்கிற பேரில் கண்டதையும் ஒரு பாட்டா பாடி வாந்தி எடுத்து வச்சிருக்காங்க பரதேசி நாயி.
முட்டா பையில லூசு பயிலுலா உங்களுக்கு ஏன்னா இப்படி பேதி வாந்தி எடுக்கு?
ஒரு பொம்பளை வீடியோ போட்டு உன்னை கண்ட மேனிக்கு பேசுனா உனக்கெல்லாம் வெக்கம் இருக்காடா ஏதாவது பரதேசி நாயா? நீலாம் தமிழ்நாட்டு அரசியலுக்கே ஒரு அரசியல் இழுக்குடா.
யோ, என்னைய வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? நாக்க புடிங்கிற மாதிரி நாலு வார்த்தை கேளுங்கயா.
இல்ல நாக்க வேணாலும் புடிங்கய்யா, ஆனா நாலு வார்த்தை மட்டும் கேட்டாதீங்க.
இது வரைக்கும் இத்தனை அரசியல் தலைவர்கள் தமிழ்நாட்டில் இருந்திருக்காங்க. நாலு பேர் ஆட்சியில் இருந்திருக்காங்க, நாலு பேர் ஆட்சியில் இல்லாமல் இருந்திருக்காங்க. ஒரு தரைக்குறைவான விமர்சனம் இது வரைக்கும் யாரும் வச்சது கிடையாது. இவனை இது வரைக்கும் வந்து ஒரு அரசியல் தலைவராக பார்த்தோம். இனிமேல் இந்த எச்சக்கலைக்கெல்லாம் மரியாதை கொடுக்கணுன்ற அவசியம் எந்த திமுக தொண்டரும் கிடையாது.
பேய்க்கு பேன் பார்த்த பேப்பாயில குடும்பமே மூஞ்சில காரி துப்புற அளவுக்கு கொண்டு வந்துட்டேடா. ஆனா ஒண்ணு, குடிகார சவகாசம் கொலநாசம்ன்றத கரெக்டா காமிச்சிட்டான்.
அரசியல் மாண்பை இவன் காக்க போறதும் கிடையாது. இவன் தமிழ்நாட்டு அரசியல எந்த நல்லதும் செய்ய போறதும் கிடையாது. வெறும் பாஜக வாங்கின கைக்கூலிக்காக இவன் திமுக மேல அவதூறு பரப்புறதையும் அரசியல் தான் பண்ண போறான்.
இனிமேல் இந்த பரதேசி நாயை ஒரு அரசியல்வாதியாவோ இவன் வந்து ஒரு அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவானா யாரும் நினைக்க வேணாம். இது ஒரு எச்சக்கலை ஈன பிறவிங்கிறது இன்னைக்கு இந்த வீடியோ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
குழப்பத்தை புழுத்த வேலையெல்லாம் இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
இது வரைக்கும் தமிழ்நாட்டு அரசியலில் காமராஜர், அண்ணா முதற்கொண்டு ராஜாஜி எவ்வளோ பெரிய தலைவர்கள் இருந்த அரசியலில் இது வரைக்கும் யாருமே இப்படி ஒரு அநாகரிகமான ஒரு பிரஸ் மீட்டில் நடந்துக்கிட்டது கிடையாது. இவன்லாம் ஒரு அரசியல்வாதியா, எச்சக்கலை பையன், இவனுக்கெல்லாம் என்ன மரியாதை கொடுக்கணும்? இவனெல்லாம் திமுக தொண்டை ஒவ்வொருத்தரும் செருப்பை கழட்டி அடிக்கணும் இவனெல்லாம்.
நம்மள மாதிரி இருக்க ஏழைகளுக்கு தான் நீட் எக்ஸாம் இருக்கு.
அடங்கொம்மால.
அதுல படிச்சு பாஸ் ஆயிட்டேன்ப்பா.
அடங்கொம்மால.
ஐயா கருப்பா, என் காவல் தெய்வமே, என் குலசாமி ஐயா, நான் நினைச்ச மாதிரியே பொண்ணு டாக்டருக்கு படிக்க போதியா.
அடங்கொம்மால.
உங்களாரா?
நீங்க எல்லா கடவுளுக்கும் நன்றி சொல்றீங்களே, எத்தனையோ பெரிய அரசியல்வாதிங்க பணக்காரங்க நீட்டை தடுக்கணும்னு நினைச்சாங்கப்பா.
அடங்கொம்மால.
ஆனா நம்ம மோடி ஐயா மட்டும்தான்பா நமக்கு துணையா இருந்தாங்க.
அடங்கொம்மால.
அந்த தெய்வத்துக்கு நன்றி சொல்ல மறந்துட்டியப்பா.
அடங்கொம்மால.
அட லூசு கிழுத, நான் சாமின்னு சொன்னது நம்ம மோடி ஐயாவதாமா.
அடங்கொம்மால.
மோத்தா உன்னை பெத்தாலா இல்லை யானை கண்ண கக்குச்சாடா? நான் கேட்கறேன் கேட்க மாட்டேனாங்க, அறிவு வேணாங்க.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை சீர்குலைத்து ஒரு பதற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சிக்கு இந்த செயல் திட்டம் இருப்பதை அறிய முடிகிறது.
அப்போ ஆம்ஸ்ட்ராங் கை நாங்க தான் கொலை பண்ணோம்னு
இன்டைரக்டா சொல்றியா?
இதை விட டைரக்டா உலகத்திலே யாராலையும் சொல்ல முடியாதுடா. இதையே இன்டைரக்ட்ன்றியா?
கலி துள்ளிய காளிதன் காளி.
கல்லு போட்டா படம் டிக்கெட்டு பத்து ரூபா தான். அப்ப விளையாண்டு கொடுத்து ஜெயிச்சுட்டு பரிசை வாங்கிட்டு படத்துக்கு போவோம். இதே தான் வேலை.
தங்க பொன் சிலம்பு.
உனக்கென்று என்ன இருக்கிறது? ஒண்ணுமில்லை. தெருவுக்கு ரெண்டு டாஸ்மார்க் இருக்கு, திரையரங்குகள் இருக்கு, புதிது புதிதாக படங்கள் வருது. குடிப்பாய், மயக்கத்தில் படம் பாப்பாய், திருப்பி வருவாய். மதுப்போதை, திரைக்கவர்ச்சி, இதிலேயே மூழ்கி சிந்திக்கிற திறனற்று போனாய்.
துடி கொட்டிய பாணന്റെ பாட்டில்.
கல்லூரிக்கு போகும்போது கல்லு குடிச்சிட்டு போனவனை பத்தியாடா? நான் தான். நான் மட்டும் இல்லை, எங்க அண்ணன் தம்பி எல்லாரும்.
அம்மே நீ அடங்கு.
இந்த சீமை சரக்கை ஒழிச்சிட்டு கல்லு கடையை திறந்து விட்டேன்னா அழகா இருக்கும் நாடு. எந்த பயலும் சொத்த வைக்க மாட்டான், குடிச்சிட்டு சாக மாட்டான்.
கலி துள்ளிய காளிதன் காளி.
அதை வளர்க்கறது நீண்ட காலமா பாரம்பரியமா வளர்த்துக்கிட்டு இருக்கேன் நான். உயிருக்கு உயிரா நேச்சு என் குடும்பத்துல ஒரு சகோதரனா நிக்குது அது. அதை நான் வதைக்கிறேங்கிறது பைத்தியக்காரத்தனம். நாங்க எங்க பாட்டன் சிவனை வழிபடுறதுக்கு முன்னாடி, அவருக்கு முன்னாடி காளையை வச்சு தெய்வமா கும்பிடுறவங்க. காளையை தெய்வமா கும்பிடுறவன்ட்ட வந்து நீ வதைக்கிற வதைக்கிறேங்கிறது அதான் பெரிய சித்திரவதை.
தங்க பொன் சிலம்பு.
என்ன பண்ண, சாப்பிட எதுவுமே இல்ல. அப்ப என்ன இருந்துச்சு? மாட்டுக்கறி தான் இருந்துச்சு.
சாப்பிட்டு ஓடினேன். எத்தனை பேர் நீங்க மாட்டுக்கறி திங்கிறீங்களோ இல்லையோ, நான் மாட்டுக்கறி திங்காதவர்களே மனிதர்களாவே கருதுறது இல்லை. நான்
ரெண்டாயிரம் பொய் பேசுறாங்க, கை தட்டுறாங்க. ரெண்டாயிரம் பொய் பேசுறாங்க, கை தட்டுறாங்க.
அப்பன் பச்சை கேட்கல, இவன் ஒரு உதவாகர, இந்த உதவாகரை நம்பி வந்த அவன் ஒரு உதவாகர, இந்த ரெண்டு உதவாகரை ஒன்னா சேர்ந்து உருப்படாம தான் போப்போம்.
அடங்கொம்மால.
போறது கூட வழி இல்லாம தான் நடந்து போயிட்டு இருக்கிறேன். நானாவது பஸ்ஸாவது வாங்குறதாவது.
இதை பாருங்க மாப்பிள, பணத்தை பத்தி கவலைப்படாதீங்க. எவ்வளவு பணம் வேணாலும் கேளுங்க, நான் தர்றேன்.
அடங்கொம்மால.
சித்திரங்களை பாடச் சொல்லலாம்.
அடங்கொம்மால.
தென்றலை அஞ்சல் ஒன்று போடச் சொல்லலாம்.
அடங்கொம்மால. அடங்கொம்மால.
பொட்டு வைத்து பார்க்கலாம் பார்க்கலாம்.
அடங்கொம்மால.
பூவுக்கும் ஆடை தைத்து போடலாமா?
அடங்கொம்மால. அடங்கொம்மால.
வானம் வாடி வாழ்விலே.
அடங்கொம்மால.
இதெல்லாம் பாக்குறப்பதான் உன் மேல சந்தேகப்பட்டு நான் திட்ட வேண்டியிருந்துச்சு. நடந்தது நடந்துருச்சு. நீ உனக்கு எனக்கு பேச்சு இல்ல, பேசாம நீ உன் வேலையை பாரு, நான் என் வேலையை பாட்டு போறேன்.
போய் என் லவ் மட்டும் சொல்றீங்களா? இது கொடுத்து.
இது என்ன லவ்? லவ் லவ் அவர்கிட்ட சொல்லணும். ஏன் நீங்களே சொல்லலாமே?
பார்த்தா எனக்கு கொஞ்சம் ஷைலாம் வருது. ஷை வருது கொஞ்சம். எப்படியாவது ஓகே பண்ணிடுங்க. I don't know.
நீங்க அடிச்சு அதை ஏர்ல பறக்க விட்டுருவீங்கன்னு கூட தெரியாம அந்த பொண்ணு உங்களை லவ் பண்றேன்னு சொல்லுது.
ஓகே சொல்லுஜி.